ஒட்டு வழியே இருந்து கொண்டு காகம் அடிச்ச மாதிரி எல்லாம் இது பண்ணிக்கிறது.
முதல் நான் இருந்த நான் இப்போ உங்களுக்கு தான் கிடக்க போறோம்.
மற்ற அந்த பைப் உடைக்கிற வழிகளுக்கு என்ன செய்யறது?
முற்ற கட்ட தட்டன்னு சொன்னான் நான்.
விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கப்புறம் எத்தனை கோடி தேவையில்லாப்பா?
இத்தனை லைட்டு அந்த பக்கம் பூட்டி கிடக்கு, இந்த பக்கம் பூட்டி கிடக்கு.
அதான்டா எங்கடா போய் இருப்ப? நான் இப்ப வில்லு மண்டா கட்ட உடைச்சு கட்டவனும் கோபுரம் கட்டவும் கூட வேற அடக்கு.
முதல் இந்தலா பெரிய வடை கொடுத்தீங்க, இப்ப இந்தலா சுருக்கி போட்டு. ஆ ஆ வாப்பா.
இவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன் நான். சும்மா இந்த சாவம் போடுற வேலையில இந்த வேலை நீ உனக்கு கேட்கிற கரிநாக்கு இந்த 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 கிறந்த வேலையை சொல்லி போட்டு போவா சொல்லிக்கிறேன்.
ஆ நிலநடுக்கம் வருதாம் வா. ஆ ஆளை காண இல்லை. இத்தனை நேரம் தேடி வாரது. இங்கே போட்டதா கதவு திறந்து கிடக்கு. ஐயா ஐயா ஐயா,
ஓ
என்ன
ஓ சொல்றாப்பா,
இங்க கோயில்
என்ன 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 சொல்றாப்பா, என்னடாப்பா நீங்க நேரம் கட்ட நேரங்களில் வீடுகளுக்கு வந்து
அப்போ அதை வந்துட்டு போனா ஒரு தரம் இல்லை வீட்டை.
வந்துட்டு போனியாம அறிஞ்சு நான் என்ன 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 அலுவல்?
நீங்களே கோயில் பக்கம் வேற இல்லை.
அடே ஏண்டாப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லை வர மாட்டா போல. என்ன கோயில் என்ன பிரச்சனை? என்ன இந்த தண்ணி பைப்பில் உடைச்சு போட்டாங்க?
கோயில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்போ என்ன அந்த அவங்கள படியலை சொல்லுங்க.
பாருங்க,
அந்த கோயிலுக்கு முன்னால் இருந்து அது வழியே இருந்தோண்டு பாக்கு விதத்தில் தப்புறது, அது வழியே துப்புறது, அந்த வேலையில பார்க்க வேண்டாம். வந்து ஒட்டு வழியே இருந்தோண்டு காகம் அடித்த மாதிரி எல்லாம் இது பண்ணிக்கிறாரு.
அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லித்தான் கிடக்கு.
சொல்லித்தான் கிடக்கண்டா. இப்போ நிர்வாகம்டாப்பா, நான் புதுசாக தான் நிர்வாகத்துக்குள்ள வந்திருக்கேன்டாப்பா.
அவங்க பிறகு
அதுக்கேற்ற மாதிரி படிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்தால் தானே, நீங்கள் பழைய ஆக்களும் ஒத்துழைப்பு செய்தால் தானே நாங்கள் ஒழுங்கா கொண்டு செய்யல.
அவங்களெல்லாம் செய்வாங்க. நாங்கள் நிர்வாகத்தில் இருந்த மூட்டம் அந்த படியெல்லாம் எல்லா வேலையும் செய்கிறது. கோயிலில் திருவிழா தொடங்கினா தேர் மூட்டி கழுவுறதுல இருந்து, சரியா, உங்களோட வெளி வீதிகளுக்கு பவுசர்ல தண்ணி அடிக்கிறதுல இருந்து, தண்ணி பந்தல் போடுறதுல இருந்து சாமி ஆகுறது வரைக்கும் அவங்க செய்வாங்க பொடிய.
எல்லாம் செய்கிறாங்க. அதில் போன முறையும் செய்கிறாங்க. ஆனால் பிறகு சாப்பாட்டுக்காக அந்த இந்த இதர செலவுண்டு அது வழியாக கொஞ்சம் கூட போகுது. அதெல்லாம் இந்த எங்கட நிர்வாகத்தில் சரி வராது. அதுவள்
இப்படி நீங்கள் விருக்க மண்டையல் மாதிரி இருந்தீங்கன்னா கோயில் நடத்தலாம்.
என்ன கோயில் வந்து எல்லாருக்குமாடா பொதுவானது. ஊர்பட்டவன் சில்ல சில்ல சில்வண்டு கூட வந்து கேள்வி கேட்பான். விளங்குது.
உங்களோட
நீங்கள் கண்ட அடியெல்லாம் செலவழிச்சு போட்டு போடுவீர்கள். பிறகு நாங்கள்லாம் முழுசா பண்ணு கடைசியா நீங்களே வந்து இருந்தவனு கேள்வி கேட்பீங்கடாப்பா. இங்கே ஒன்று சொல்லுவீர்கள். பிறகு பார்த்தா அந்த நிர்வாக கூட்டங்கள் வழியே இருந்து கொண்டு அதுக்குள்ள சுடுறண்டாலுமே எனக்கு எதிராக கதைப்பியல். விளங்கு. நீ இப்போ அண்ணையாண்டு என்னோட வந்து கதைப்ப அன்பா, அப்புறம் அங்கே வேறு ஒன்று செய்வியல், அப்புறம் அங்கே உள்ளால கொத்து கோல் மூட்டியும் கொடுப்பியல்.
நான் ஒரு மரியாதைக்கு வந்து வீட்டை வந்து கதைச்சா எப்படி ஒரு ஆளோட கதைக்கிறது?
சரி, என்ன அலுவல் சொல்லு. இப்ப வந்த அலுவலா சொல்லுண்டா.
வந்ததெல்லாம் மறந்து போனேன்.
மறந்தா போ, நீ வலிக்கிட்டு போ, வலிக்கிட்டு போ, எனக்கு வேலை நடக்கு.
வந்தா ஒரு தான் வாங்கோ இருங்கோண்டு அவனுக்கு தனியாக கொடுத்து என்ன விசாரிக்கிறது இல்லை. ஒரே கோயிலுக்குள்ள ஒன்றுக்குள்ள இருக்கிறோம், ஒரே நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறோம். முதல்ல நான் இருந்த நாள் இப்போ உங்களுக்கு தான் கிடக்கு பொறுப்பு.
அதுதான் நீங்க தான் நாசமரத்து போட்டு போய் விட்டுருக்கீங்க எல்லாத்தையும். இப்ப நாங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரி செய்து கோயிலை குளத்துக்கு கொண்டு வந்து விட்டு கிடக்கு. உங்களோட இதுகளை கிளற வேண்டாம், அப்புறம் அதையும் விடுவான். உங்களோட கதையில் நாங்கள் கிளற வேணாம், ஏன்னா தேவையில்லாத வேலை. நான் இப்போ வந்திருக்கிறேன்டாப்பா, ஏதாச்சும் நல்லா செய்ய கொண்டு பார்க்குறேன், அவ்வளோதான்.
கிழிச்சாரு இப்படியே புளி கொண்டு திரியத்தான் தெரியும் என்ன நடக்க போன்னு பார்ப்போம்.
அது சரி, என்ன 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 அங்கே சிக்கல் என்ன? கோயிலடியிலேருந்து வரேன்னா என்ன?
அங்கே ஒரு சிக்கலும் இல்லை.
நான் அன்றைக்கு என்னால் வரையிலா போச்சு கோயிலடிக்கு. மற்ற நான் நிர்வாகத்தில் இருக்கேன்னா இந்த நேரம் வந்து வந்து பார்த்து கொண்டு இருக்கலடாப்பா. மற்ற அந்த பொடிகளை ஒரு அதில் நீ உன பக்கத்தில் நானே வீடு பேர் அந்த சில்வன் பொடிகள் அதில் அப்படியே மற்ற அந்த கரண்ட் பயிர்களுக்கெல்லாம் பட்டங்கள் ஏற்றி கொழி கொண்டிக்கிறாங்க கொஞ்சம் பொடிகள் என்னென்னு பேர் இருக்காது.
என்ன பிரச்சனை? அவங்க உங்களை விளங்காம நிற்கிறீர்கள். வருஷம் வருஷம் அவங்கள அதே கோயிலில் தானே வட்டமேத்துறது. இந்த முறை அவங்கள கலைக்கிறது வேற இடத்துக்கு போகண்டு.
ஏத்துறது சரியா, அதுக்கு அந்த கரண்டுகளில் தொங்கிக்கிங்கன்னா அப்புறம் அது வேற கரைச்சலா போடும்.
அவங்க தொங்காமத்தான் ஏத்துறது. இவ்வளோ வருஷம் தொங்காமத்தான் ஏத்துனவங்க. இந்த வருஷம் நீங்கள் நிர்வாகத்துல வந்தா பிறகு பட்டம் தொங்குவாங்க. கேட்கிறேன், நீங்கள் ஆக்களோட பம்பு கழுக்கிறதுன்றே கதைக்கக்கூடாது, அமைதியா கதைக்க வேணும்.
மற்ற அந்த பைப்பு உடைக்கிற பொடிகளுக்கு என்ன செய்யறது?
யார் வேப்புடைக்கிற
பைப்புகள் உடைக்கிறாங்க. அந்த அண்டை பார்த்து அந்த அதுகளில் கடந்த மரத்தை வெட்டி கிடக்கு. அடே கோயிலுக்கடாப்பா சுத்த வர நாளுக்காண்டு நாங்களும் ஒரு வாரம் வச்சு வச்சு விடுறது.
எங்க என்ன
மழை நேரம் பார்த்தா மரங்கள் எல்லாம் பட்டி கிடக்கு, மிதிவட்டி எல்லாம் ஓடி திரிஞ்சிட்டாங்க அது வழியே.
அது பெரிய மரத்தின கொப்பு எல்லாம் பட்டினவங்க. அது இந்த புயலுக்களுக்கு வந்து சரிஞ்சு கிரிஞ்சு விழுந்து விட்டா அது பெரிய இதா போயிடும். அதுகளுக்கும் அவங்கெல்லாம் நின்று முறிக்க வேண்டி வரும். அதுக்கு தான் அவங்க கொப்பு பட்டினது. மற்ற தேருக்கு பறவை காவடி வரைக்கும் அந்த முன் மரக்கட்டு முட்டுதான்.
ஐயோ அது பட் நான் சொல்லி
போன முறையே முட்டினது. நான் சொன்னேன் அந்த கட்டை தட்டுங்கோடு, முட்டுற கட்டை தட்டுன்னு சொன்னான். நீங்கள் இப்ப வந்து உங்களுக்கு என்ன விளங்கும்? முதல்ல எங்களை கேட்டு ஏதாவது பழகுங்க முதல்ல.
அதானோ எங்களுக்கு ஒன்றும் தெரியானே.
அதான் நான் வந்தது வேற ஒரு முக்கியமான விஷயம் என்னண்டா, கொஞ்சம் இல்லை இல்லை இந்த எல்லா கோயில் இதுகளும் நிவாரண
என்ன அலுவல் இந்த எழுவ புள்ளையா கிடக்கு. என்ன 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 எல்லா கோயிலும் செய்கிற மாதிரி இங்கே புதுசாக செய்யணுமே போட்டிக்கு.
இல்லை இல்லை சி அதுகள் ஒன்றும் தேவையில்லை, நிவாரணம் கொடுக்குறாங்க.
அப்போ அப்போ என்ன? நல்லா தானே கொடுக்கட்டும்.
கோயில் நிர்வாகத்தாலேயும் சில கோயில்கள் கொடுக்குது.
ஓ
ஒரு சில கோயில்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவு பொதிகளாக இருக்கட்டும், காசாக இருக்கட்டும், ஏதோ ஒரு தங்களால் செஞ்ச இயன்ற உதவிகளை செய்யுதப்பா.
ம் இருக்கிறவன் கொடுக்கட்டும் விடுங்கோ. என்ன
அப்படி எங்கட நிர்வாகத்துல இருந்து கொடுப்போம் கொஞ்சம் காசை.
எங்க சே இந்த கோயில் எவ்வளோ வேலை நடக்குது, எவ்வளோ உடைச்சு கட்ட வேண்டியா கிடக்குது.
எங்கட கோயில்
புதுசாக நாங்கள் வந்தாங்களே இப்போ புதுசாக உடைச்சல கட்டணும், கண்ணா வேலையில் நடக்கு விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு எவ்வளோ எத்தனை கோடி தேவையில்லாப்பா.
என்னத்தை உடைச்சு கட்ட போறீங்க?
அது புதுசாக கட்டணும், வந்த பக்கத்துக்கு கோபுரம் கட்டணும், இந்த பக்கத்துக்கு கோபுரம் கட்டணும், அப்புறம் அந்த பில்லு மண்டம் மாற்றிக்கலாம். அது பெருசாக டிசைன் சரியில்லை பில்லு மண்டம். அது உடைச்சு பூசா கட்டி கும்பாசம் செய்யணும்.
என்ன கோபுரம் கட்ட?
இப்போ பூசா நாங்கள் வந்தாங்கன்னா நாங்கள் இருக்கிற நிர்வாகத்தில் பூசா கட்ட இல்லை வேணும்.
என்ன
உடைச்சு போட்டப்ப பூஜா கட்டுறானே புது மாடல்ல.
புதுசாக அங்க நல்ல இல்லை, அங்க பக்கத்து கோயில்காரர் பெருசா கோபுரம் ஏற்றி போட்டா முன்னுக்கு நாங்க இருக்கிற கோபத்துல ஒரு மேல ஒன்று ஒரு 10 அடி கூட்டம் வேணும்.
அதுக்கு என்னப்பா நல்லதா கிடக்கிறது என்னப்பா உடைப்பான்?
எவ்வளவு வேலை நடக்கு. நாங்கள் அதுக்கு தான் இப்ப நான் சந்திச்சுட்டு வந்தேன். நான் அலுவலக கோட்டேஷன் போட்டு கொடுத்துக்கிட்டாக்கி இப்போ அதெல்லாம் முடைக்க வேணும்,
இப்ப என்னதுக்கு நல்லா கிடக்கிற கோபுரத்தை எதுக்கு உடைப்பான்? உங்களோட கோட்டேஷன் கதையில எங்களுக்கு விடுங்கோ. முதலாவது நல்லா கிடக்கிற கோபுரத்தை ஏன் உடைப்பான்? நல்ல வில்லு மண்டபம் தான் ஏற்கனவே கிடக்கு, எல்லா பக்கமும் கோபுரம் கிடக்கு, அப்புறம் என்னத்தை கட்டுறது?
கொஞ்சம் உயர்த்த வேணும். நாங்கள் வந்து அட எங்கட நிர்வாகத்துல நாங்கள் புதுசா செய்ய விடுங்க வேண்டாப்பா.
உயர்த்தி என்னப்பா செய்ய போற? சரி நீங்க செய்யுங்க, அது கோயிலுக்கு செய்யற அது பிரச்சனை இல்லை, செய்யுங்கோ. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இடர் காலத்துல கொஞ்சம் உதவியா கையுங்க.
அதுக்கு இருக்க வரல வேணும், காசுகள் இருக்க வரல.
என்ன இல்லையோன்றியல் கோயில தானே நிர்வாகத்துல கோடிக்கணக்கில் கிடக்கு, கோயில் கணக்குல பேங்கில எத்தனை ஆயிரம் கிடக்கு.
இப்ப வெளிநாடு ஊருப்பட்ட கொட்டட்டும்
சனம் கொண்டு வந்து கோடி கோடியா கொட்டுதப்பா. வெளிநாட்டு சனம் கொண்டு வந்து எவ்வளவு காசு தருது?
70-80 நாடு கொண்டு வந்து கொடுக்குது. அங்க நேற்று முந்தினாத்தம் ஏதோ உதுவழியெல்லாம் வந்து அமெரிக்கா கொடுக்குதாம், அங்க london கொடுக்குதாம், canada கொடுக்குதாம், அது கொடுக்குது இது கொடுக்கும், ஊருப்பட்ட நாடுகள பெயர்கள் செய்தி வழியே வருது. எல்லாம் கொடுக்குது, பங்களாதேஷ் கொடுக்குது, சீனா கொடுக்குது, அது கொடுக்குது, இது கொடுக்குன்னு எல்லா நாடு 70-80 நாடு கொடுக்குதாம். கொடுக்கட்டும், கொடுத்த சனம் அதை பயன்படுத்தட்டன், பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு கொடுக்கத்தானே வேணும். அதுக்கு நாங்கள் என்ன விரும்பினா தானே அப்ப கொடுக்கறதுக்கு.
விரும்பினதை கொடுக்கலாம். சரி நான் சொல்றேன் என்னண்டா, உங்களோட நீங்கள் பாருங்க கோயிலே எத்தனை உண்டியல் வச்சிருக்கிறீங்க? நான் எங்கட நிர்வாகத்தில் இருக்க முன் வாசல்ல ஒன்று தெற்கு வாசல்ல ஒன்று தான் உண்டியல் வச்சலாம். மற்ற உள்ளுக்கு ஒரு உண்டியல் வச்சலாம். இப்ப பார்க்காம 14 உண்டியல் கிடக்கு.
நான் தான் சொன்னது,
எல்லா சின்ன சின்ன உண்டியல் வச்சு
நான் தான் சொன்னேன் ஒவ்வொரு சாமியின் இது வாசல்ல.
அது என்னதுக்கு அவ்வளோத்துக்கு உண்டியல்?
ஏனெண்டா இது வந்து கிட்டத்தட்ட இது மாதிரி இப்போ அந்த இப்போ சூப்பர் மார்க்கெட்டு போய்க்க பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனீங்கன்னா பிள்ளைகளை 8.5 பக்கத்துக்கு கொண்டு வைப்போம். ஒரு சாமான் இருக்கும், அதுல என்ன சாக்லேட்டு காணும், அப்புறம் அங்கால போக கிண்டர் ஜோய் காணும், திருப்பி அங்கால போனால் டோய் பாக்கெட்டை காணும், அப்புறம் அங்கால பிஸ்கெட்டை காணும். அப்போ பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இதுவும் அப்படித்தான். அந்த எங்களுக்கு தோண வேணும். சில பேருக்கு பிள்ளையாரில் கும்பிடேக்கான் உண்டியலுக்கு ஒரு 10 ரூபா போடுவோம்னு யோசிப்பான். சில பேருக்கு அம்மல்ல கும்பிடேக்கான் யோசிப்பான்.
பிள்ளையார்
சில பேருக்கு அங்கால போய் அடுத்த சாமியில கும்பிடேக்கான் யோசிப்பான்.
அது சூப்பர் மார்க்கெட், இது கோயில்.
இல்ல இது அதுவும் கிட்டத்தட்ட நாங்க யோசிக்க வேணும். இப்படி நான் தான் யோசிச்சு இந்த ஐடியாவை கொடுத்தது எல்லா இடத்துலையும் வச்சு. இப்ப கடைசியா சொன்னான் தெற்கு வீதியின்றையோ அது அங்கால் இல்லை நாங்கள் இது போட்டிருக்கோம். ஓ அந்த அதுக்கு பக்கத்திலேயும் ஒன்று போட சொன்னான்.
என்னப்பா கதைக்கிறாங்க?
மற்ற கேணி அடியிலேயும் கொண்டு வைக்க சொன்னான். ஏன்னா படியல் வந்து பின்னர் மலை கேணியில இருக்கிறதல்லோ.
குளிக்கிறதுக்கு 100 ரூபாய்.
இல்ல இல்ல அது அந்த விளையாட்டு இல்லை.
அவ அவ
அதை வச்சு அப்படியெல்லாம் காசு வாங்கக்கூடாது. கேணி அடியில 2000 வந்து நிக்க உண்டியல் ஞாபகம் வந்தா காசு போடுறது. என்ன இப்ப என்னன்னா அந்த புதுசுக்க சில்லறை காசுகள் வச்சிருக்க ஒரு அண்டி ஒரு சில அண்டைக்கு ஒரு படி என்ன பக்கத்துல காசு போறான். தனக்கு பர்சுக்குள்ள வந்து இந்த 20 ரூபா தாலும் அது கீழே இருக்க சில்லறை காசும் கூடி அண்டு தான் பின்பக்கம் அண்டு தான் அவனுக்கு அந்த இருக்கலாமா இருக்கான் கதிர வழியா மோட்டர் சைக்கிள் வழி இருக்கான்.
மொத்தமா வருதான் இருக்க இல்லாம.
அப்ப அந்த சில்லறை காசு என்ன செய்யறேன்னு யோசிக்கிறான். முந்தி நாங்கள் 5 ரூபா 10 ரூபாய்க்கு போல சாமான் வாங்கினாங்க. இப்போதைய படிகளுக்கு தெரியாது.
நீ கதையை மாத்தாத, ஏன்னா கதையை மாத்தி இந்த நான் என்ன கேட்க வந்தது, நீ ஏன் 14 உண்டியல் வச்சு இவ்வளோ காசு எடுக்கிற? உண்டியலாலேயே கோடிக்கணக்கில் வருது.
அரே காசு எடுத்து நான் ஆடா கொண்டு போறேன்.
வெளிநாட்டு சனம் இல்லை கொண்டு வந்து கோடி கோடியா கொட்டுது.
அவ்வளோ சனம் கொட்டுது, இவ்வளோ காசு வச்சிருக்கிறீங்க, இவ்வளோ நல்ல நல்ல கலர்கள்ல மாற்றி மாற்றி எல்லாம் அடிக்கிறீர்கள் பெயிண்டுகள், எவ்வளோ இதுகள் தற்சனிகள் அதுகள் இதுகள் இவ்வளோ வருது. கோயில் நிர்வாகத்துக்கு இவ்வளோ காசு கிடக்கு, கண்டபடி செலவழிக்கிறீர்கள்.
எடே உனக்கு என்னடாப்பா பிரச்சனை? நீ இப்போ வலிக்கிறா, நீ pichumani நீ வலிக்கிற எனக்கு அலுவல்
கோயில் திருவிழா காலத்தில் பார்க்குறேன், பின்வீதியில நிறைய லைட்டுகள் பூட்டுறீங்க. இத்தனை லைட்டு அந்த பக்கம் பூட்டி கிடக்கு, இந்த பக்கம் பூட்டி கிடக்கு. அது கோயிலுக்கு செய்யத்தான் வேணும், அது நான் இல்லை என்று சொல்லல, நீங்கள் செய்யுங்கோ, அது பிரச்சனை இல்லை. ஆனால் காசு இருக்கிற நிர்வாகம் என்ன செய்யலாம்? ஒரு மனிதாபிமானமான அடிப்படையில ஒரு பாதிக்கப்பட்டவனுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் தானடாப்பா. என்ன ஒன்னு நிற்கிற காசு எடுத்து கூடலாப்பா,
என்ன? அடே காசு நான் போன சொல்றவளுங்க எங்கட நிர்வாகத்துல அப்படி செய்யலாடாப்பா.
என்ன ஏன் செய்யலாம்?
நான் மட்டும் தனியா நான் முடிவெடுக்கல.
எந்த நிர்வாகத்தில் இருக்க நான் கொஞ்சம் கொடுத்தலாம் தானே.
நீ கொடுத்த அது கொடுங்கடாப்பா. நீங்க விரும்பினாங்க சில கோயில செய்யணும்னா அந்த கோயில் செய்யட்டும் விடுங்கோ. ஏன் வந்து எங்களை சாடிக்கிறீர்கள்? நிறுவனங்கள் விரும்பினாங்க கொடுங்கோ.
கொடுங்கன்னா நீங்கள் இருக்கிற நீங்கள் கொடுங்க அவன்.
அதான் எங்கடா போய் இருப்ப நான் இப்ப வில்லு மண்டாம் கட்டவும் உடைச்சு கட்டவனும் கோபுரம் கட்டவும் கூட வேற அடக்கு
சரி, இவ்வளோ காசு வேற்ற காசு. ஆ ஆ அப்ப மக்கள்கிட்ட பக்தர்கள் பக்தர்கள் இருக்கட்டும், எல்லா கோடிகளும் இருக்கட்டும், அந்த கோடிகள் பக்த கோடிகள் தந்த கோடிகள் தான் உங்கள்கிட்ட இருக்கிற கோடிகள்.
மக்கள்ல பக்தர்கள் பக்தர்கள் பக்த கோடிகள்.
அந்த கோடிகளை திருப்பி அந்த பக்த கோடிகளுக்கே கொடுங்கோவன்.
pichumani நீ சும்மா இதுகளை மற்ற ஜனத்துக்கு போற வார கோயிலுக்கு வாராக்கள்ல வாசல் வழியோ காய்ச்சி விட்டுறாத.
நான் ஒருத்தருக்கும் சொல்லல, உங்களோட நாலு பேர் நாலு விதமா கதைப்பான், எல்லா கோயிலும் சாராங்கள் எல்லா இடமும் கொடுக்குறான்
மற்ற ஐயோ இது நீ இந்த பக்கத்தை ஒரு தரம் யோசிச்சிருக்காதுகள். நீ பிற உதுவழியை போய் ஆக்களுக்கு உதவ கிளப்பி விட்டீங்கன்னா பிற யோசிச்சு உதுவழியை சமூக வலைத்தளங்கள் எழுதி பிற இருக்கிற கோயில் நாங்களெல்லாம் கொடுக்க வேண்டிய வரும்.
யோசிப்பான்.
தேவையில்லாத இல்லையாப்பா.
சனங்களுமே பாவம், சனங்கள் பாவம்.
சனம் பாவம் தான்டாப்பா, கொடுக்கிறவன் கொடுக்கட்டும்.
சில சில இடத்துல வடிவா சிலருக்கு போய் நிவாரணங்கள் அதுகள் எல்லாம் சேருது. சில இடத்துல பொய்யா எடுத்து வெள்ளம் போகாதவனுக்கே சில பேர் இதுகள் போகுதான். அங்கே ஒருத்தன் சின்னப்படியன் தனக்கு உண்மையா சட்டப்படி வரணும்னு சொல்லி அங்கே ஏதோ கடிதமும் ஏதோ கொடுத்துருக்குறாங்க, முரண்பட்டிருக்கிறாங்க.
அது பலதும் பத்து நடக்க அண்டை இதுல பார்த்தேன் எங்க தாயும் மகளும் கொடுத்த இதுல வந்து பேசியல் செய்திருக்கிறவன் அப்படி கணக்க அது கணக்க உதுகள் உண்ண தெரியாது செய்தி வழியே வருகுது.
ஓமாம், இதுகள் என்னத்துக்கு பேசியல் என்னத்துக்கு இப்ப இந்த கோதாரிகளுக்கு?
பலதும் பத்தும். அதே
25,000 ரூபா காசு உங்களுக்குடாப்பா, வெள்ளம் பூந்தது, நீங்கள் பசியில இருக்கக்கூடாது, பட்டினியா இருக்கக்கூடாது, உங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தாண்டாப்பா காசு வந்தது மினக்கட்ட அரசாங்கம். அதுக்கு போய் பேசியல் செய்து போட்டு வந்திருக்குது பேயல்.
அது என்ன சொல்லுவாங்க, உண்மையா பாதிக்கப்பட்ட சனம் அங்க கஷ்டப்படுது.
ஆ ம்
மலைய சனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய் நின்று நாய் தேடுதுறப்ப அதுக்காக இந்த உயிரின் மதிப்பு தெரியுது.
ம்
அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மண் சரிவுக்குள்ள குடும்பங்களும் இன்றைக்கும் அங்கால சனத்தை மண் சரிவு வரப்போன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மண் சரிவு வரப்போன்னு அந்த சனத்தை இன்னொரு இடத்துக்கு கொண்டே பாதுகாப்பானத்துக்கு விடுவாடு.
ரெட்டை லட்டு தான் விட்டுக்கிறா.
எல்லாம் நடக்குது. சரி நீ போட்டு வா, உதுவலை கிளப்பி விட்டுறாத நீ.
ஆ பத்தி அது இவ்வளோ தெரிஞ்ச உனக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்னு தெரியல. கொஞ்சம் கொடுப்பேன், காசு கொடுப்பேன், காசு கொடுப்பேன்.
அந்த பக்கத்து கோயில பார்த்தீங்க அந்த செயலாளர் அப்படி ஒண்ணு கதைக்கலா நீ?
இல்லை இல்லை, நான் அவர் செயலாளரோட நான் கதைக்கிறேன், நான் கதைக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, நீ ஒன்றும் யோசிக்காத. அப்படி தான் கேட்டவனு என்ன செயலாளர் ஏதாவது உன்னை குழப்பினவனும் அவன் குழப்பி இருப்பான்.
அவன் குழப்ப மாட்டான். நான் இல்ல நான் சொல்றத கேட்பான் அவன்.
இல்லை இல்லை, ஏன்னா தெரியும், நீ உனக்கு கொடுக்குற மனசு இருக்குன்னு தெரியும். செயலாளர் தான் குழப்பிட்டான். அவனுக்கு நான் போய் விளக்குறேன் விழுங்க. நீ வந்து உங்களோட கோயில் நிர்வாக பேங்க் புத்தகத்தை எடுத்துட்டு வா.
இங்க உதவு.
நாளைக்கு மரியாதை இல்ல.
ஐயோ மரியாதை நிமித்தம் இல்ல, அவரவருக்கு தங்கட மனதுல தங்கட கொடுக்க வேணும் என்றது உதவி செய்யணும் என்ற எண்ணம் இருக்கும், கொடுப்பான விடுறாப்பா, நீ போடாப்பா.
என்னடாப்பா கதைக்கிற? இல்லாதவன் கொஞ்சம் இருக்கிறவனே கொடுக்குறான், இருக்கிற நீங்கள் கொடுங்க.
அடே அது அவரவரை விரும்ப வேணும்டாப்பா, விருப்பப்பட்டா கொடு,
என்னடா விருப்பம் பண்ற? மக்கள் தானே கொடுத்து தந்தது காசு.
நீ போடாப்பா, நீ போ.
உங்களோட நிர்வாகத்துக்காரரா காசு தந்தது கோடி கோடியா? வெளிநாட்டுக்காரர்கிட்ட அது சொல்லி இது சொல்லி போய் சொல்லி இதாண்டி எல்லாம் எவ்வளோ வாங்கினீங்களடா? ரெண்டு உண்டியல் நடந்த இடத்துல 14 உண்டியல் வச்சிருக்கிறீங்களாடாப்பா?
அடே 14 15
மடத்து பள்ளியில மோதகத்துக்கு கல்லு வருதா?
அடே நீ இப்ப உனக்கு என்ன வேணும் இல்ல கேட்கிறேன்.
மோதகத்துக்கு கல்லு வருதா? என்னண்டு மோதகத்துக்கு கல்லு வரும்?
கல்லு வாரக்கு நானா கொண்டு அரிசிக்கல இதுக்கு மோகத்துக்கு எதுக்கெல்லாம் போட்டனா உள்ளுடனுக்கு.
முதல் இந்தலா பெரிய வடை கொடுத்தீங்க, இப்ப இந்தலா சுருக்கி போட்டு. அர்ச்சனை டிக்கெட்ல எவ்வளவு வருது உங்களுக்கு?
அடே நீ போடா, நீ போடா, நீ அடே நீ
ஒரு சில கோயில் கொடுக்குதலடா, ஒரு கொஞ்சம் இருக்கிற கோயில்களே தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுது.
அடே இப்ப நான் உனக்கு சொல்ற விடங்கடா.
நிறைய இருக்கிறார்கள், தயவு செய்து கொடுங்கூடாப்பா.
அடே அதான் அவன் விருப்பப்பட்டு கொடுக்கறதுடாப்பா.
விருப்பப்பட்டது சரி, ஆனா உன்னோட காசு கிடக்கு, அது உண்ட காசு, நீ கொடுக்க வேணுமோ கொடுக்க கூடாதுன்னு முடிவெடுக்கிறது நீ ஏண்டா இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஓ அதுதானே சொல்றது.
ஆனா இப்படி ஒரு மக்கள் துன்பப்படுற நேரத்துல மனிதாபிமான அடிப்படையில ஒரு இரக்க குணம், ஒரு கோயிலுக்கு சரத்தால வந்த காசு கொஞ்சம் கொடுக்கணும்டா. அதுதான்டா மனிதம், மனிதம் அதுதான்டா மனிதம். உங்களோட மனம் இழகாதோ, உங்களோட மனம் என்ன இரும்போடா. துளைவான் காதை பொத்தி கொண்டிருக்கிறான் இங்க வேற. அட நான் என்னடா கதைச்சு கொண்டிருக்கிறேன், நான் உலகத்துல நடக்கிற என்னடா செய்கிற?
போயிட்டு என்ன போயில்லைன்னு.
வாண்டா உங்களை மாதிரி ஆனார்கள் திருத்தேலாடா, உங்களை திருத்தேலாது.
ஏ அடே நான் உனக்கு சொன்னானடா பில்லு மண்டம் கட்டணும், கோபுரம் கட்டவன் உடைச்சு மேல 10 அடி கூட்டணும்னு சொன்னா மற்ற கோயிலோட பெருசா வரணும்.
அடுத்தவனுக்கு கொடுத்து வாழுங்களாப்பா. நீயே இருந்த என்னன்னாலும் செய் போ. இப்போ ரெண்டாம் தரம் வெள்ளம் வருது, அந்த வெள்ளம் முன்னே அள்ளி கொண்டு போனா பாப்போம் யார் வந்து உன்னை தூக்குறவன். உண்ட நிர்வாகத்தையும் உண்ட உண்டியல் பட்டியலையும் உண்ட இதையும் எல்லாம் அள்ளி கொண்டு போகும். அப்ப யார் வருவின வந்து பாப்போம் இருக்கும். ஆ ஆ ஆ ஆ பாப்போம்.
pichumani தேவையில்லை இவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன் நான். சும்மா இந்த சாவம் போடுற வேலையில இந்த வேலை நீ உனக்கு கேட்கிற கரிநாக்கு இந்த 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 கிறந்த வேலையை சொல்லி போட்டு போவா சொல்லிக்கிறேன்.
ஆ நிலநடுக்கம் வருதான் பாரு. ஆ அப்ப என்ன நீ மற்ற உதவி செஞ்சா தானே நாளைக்கு நீ
நான் இவ்வளவு நேரம் பொறுமையா உனக்கு சொன்னல வில்லு மண்டம் கட்டணும், கோபுரம் உடைச்சு கட்டணும்.
இல்லாத வில்லு மண்டம் கட்டினாலும் பரவாயில்ல, ஏற்கனவே இருக்கிற வில்லு மண்டத்தை உடச்சு கட்ட நிற்கிற பேப்பையில அதே நேரத்துக்கு கட்டுவான். ஏற்கனவே கோபுரம் இருக்கு, ஏற்கனவே கோயில் இருக்கு, கோயில்ல
அடே அது என்ன நிர்வாகம் நான் உடைச்சு கட்டி பெருசா பிரம்மாண்டமா காட்டல வேணும், பக்கத்து கோயிலோட பெருசு.
பிரமாண்டமா இருக்குடா காட்ட போற, அறிவு காட்ட போற, பிரமாண்டமா அறிவு காட்ட போற, காட்டி என்னங்க போற? என்னடா யோசிக்கிற?
நீ போடா, நீ போடா, எனக்கு தெரியும், நீ எனக்கு தெரியும், நீ
என்னடா உங்களோட மண்டைகளுக்குள்ள மூளை இருக்கா இல்ல ஆட்டு புழுக்க இருக்காடா? என்னடா இருக்கு யோசிங்களா கொஞ்சம்.
போடா நீ.
கட்டுப்புழுக்க கதை கதைக்க பேச தெரியாம அந்த வீட்டு வழியா வந்து.
இந்த நேரத்துல மற்றாக்களுக்கு உதவி செஞ்சாதான் நாளைக்கு நீ கஷ்டத்துல இருக்க அவங்க உதவி செய்வாங்க.
அது எனக்கு தெரியும். நாங்கள்
இல்லாட்டிக்கு நீ இதே மாதிரி நடத்துறதுல கைங்கன்னு ஒன்று தான் நிற்பேன்.
எங்களுக்கு பக்த கோடிகள் இருக்குன்னா நீ போ,
பாப்பா போ கூட அடுத்தவனுக்கு கொடுத்து வாழ கூட என்னடா கண்டறியாத நிர்வாகம் நடத்துறா பேயா, நானும் தான்டா நடத்தினா நிர்வாகம். எந்த நிர்வாகத்துல எப்படி ஆட்சி நடந்தன்னு வேப்பல சும்மா வந்து நிற்கிறீங்க.
போடா, நீ போடா வீட்டை போடா வாடி.
உங்கள்கிட்ட நிர்வாகத்தை தந்து நாங்க படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். குடுங்கடா நிர்வாகம் வச்சிருக்கிறவன் குடுங்கடா.
ஆனா தேவையில்லா கதை நீ படிக்கடா.
என்ன ஆனா தேவையில்லை ஆவண்ணா தேவையில்லைன்னு ஆனா ஈனா ஊனா படிப்பிக்கிறேன். எனக்கு வருவன் திருப்பி இப்ப கூட்டி கொண்டு வர படிக்கல எல்லாரும்.
பாப்போம், நான் பாப்போம்,
பாப்போம் உண்ட இனி பாப்போம் உன்ன நிர்வாகம் எப்படி நடக்குதுன்னு பாப்போம்.
அது பாப்போம், நானே பாப்போம்.
பாப்போம்.
அது
உன்ன தலைவர்ல இருந்து தூக்கி போட்டு பழையபடி நான் பாருடா தலைவர் வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிறேன். எப்படி உதவி செய்கிறேன்னு பார். இது பார், சேட்டை வர்றார் சேட்டை.
நான் ஹோதரியப்பா பெரிய சிக்கலாக கிடக்கு, இடியப்ப சிக்கலாக கிடக்கு. தலைவரிலேருந்து இவன் போய் குழப்பி பொடியல் குழப்பி வந்து இங்கே வீட்டு வழியாக வந்து நிர்வாகத்தை எல்லாம் உடைச்சி விட போகிறாங்களே ஹோதாரி. நான் இவ்வளோ பிளானை போட்டு வச்சு எல்லாம் புகைக்க போய் சிக் என்ன செய்கிறது? அவனுக்கு அடித்து சொல்லு, வேலை கடிச்சு சொல்லி விட்டா கரை சொல்லி. ஹலோ.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.